வணக்கம், இது எங்கள் நிலம். நான் உங்கள் சுகிர்தன். யாழ்ப்பாணம் இருபாலையில் வந்து ஒரு 3 பரப்பு காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இது சரியா எங்கே அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணம் இருபாலை டீச்சர்ஸ் ட்ரைனிங் காலேஜுக்கு அருகாமையில் வந்து அமைஞ்சிருக்குது. ஒரு அறையுடன் கூடிய சுற்று மதில் வந்து கட்டப்பட்டு மிக சிறப்பான முறையில் வந்து சுத்தப்படுத்தப்பட்டு மிக அற்புதமாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு அதை பார்க்கும்போதே விளங்கும், பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. காணி குழாய் கிணறு வசதி, மின்சார வசதிகள் வந்து இருக்குது. இந்த காணியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிரித்து கூட எடுத்துக்கொள்ள முடியும். 3 பரப்பில் வந்து நீங்கள் ஒன்றரை பரப்பு ஒன்றரை பரப்பாக நீங்கள் வந்து பிரித்து கூட எடுத்துக்கொள்ள முடியும். நீங்கள் உரிமையாளரோட கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம். மிகச் சிறப்பான முறையில் அமைந்துள்ள இந்த காணியை நீங்கள் எடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால், இதில் நான் வந்து உரிமையாளருடைய நம்பரையே உங்களுக்கு தாரேன். நீங்களே வந்து அவரோட கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். நான் வந்து இதில் வந்து அவருடைய WhatsApp number, Viber number, phone number, normal phone நம்பரையும் தாரேன். நீங்கள் வந்து விலைகள் வந்து பேசி தீர்மானிக்கலாம் அப்படின்னு சொல்லி உரிமையாளர் வந்து சொல்கிறார். நான் அவருடைய நம்பரை இதில் தாரேன். நீங்கள் அவரோடையே வந்து கதைச்சி பேசி இந்த காணியை வந்து விலைகளை தீர்மானித்து நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.